Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஆன்மீக தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்ப்பீங்க. 2026 ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதம் இன்னைக்கானது ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்னைக்கு பிப்ரவரியுடைய முதல் நாள், அதே போல் தமிழ் மாதம் தையுடைய 18ஆம் நாள், கிழமை இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இன்னைக்கான நாள் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூசம் நட்சத்திரமானது தையில வந்திருக்கு. தையில வந்திருக்கக்கூடிய பூசம் தான் தைப்பூசம் என்று அழைக்கப்படும். ஆக்சுவலி இன்னைக்கு தை பௌர்ணமி வேற. பௌர்ணமி எப்பயுமே பூச நட்சத்திரத்தில் தை மாதத்தில் வரும். இன்றைய நாள் முருகருக்கு ரொம்ப உகந்த நாள். அதுவும் அம்மன் கோவில்கள் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கும் உகந்த நாள். ஆக்சுவலி இன்னைக்கு எல்லா கோவில்களுக்குமே ரொம்ப உகந்த நாள். இன்னைக்கு இந்த ஸ்பெஷலான நாளில் 7.5 வருட துன்பம் நீங்கள் இன்றைய தைப்பூசத்தில் முருகரை நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கு பின்னாடி வழிபாடு செய்திடுங்க. ஆல்ரெடி தைப்பூச வழிபாடு செய்து நாங்கள் பலன் பெற்றுட்ருக்கோம் அப்படிங்கிறவங்க எப்பயும் போல் வழிபாடு செய்து இந்த வருடமும் பலன் பெறுங்க. இந்த மாதிரி தைப்பூசத்தில் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்க இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோடு இந்த தைப்பூசத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை செய்யுங்க. இதனால் 7.5 வருட துன்பம் நீங்கும். ஸோ இன்னைக்கு தைப்பூசத்தில் அதுக்கு முருகர் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ நான் சொல்கிறத தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் கரெக்டாக அதை வந்து தெரிஞ்சு நீங்கள் பண்ண முடியும். நான் திரும்பவும் சொல்கிறேன், தையில் வரக்கூடிய பூசம் தான் தைப்பூசம். இன்னைக்கு எல்லா முருகன் கோவில்கள்லையுமே பயங்கரமான விசேஷ வழிபாடு செய்யப்படும். அதுவும் இன்னைக்கு பழனிலாம் சொல்லவே தேவையில்ல. காவடி எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, முருகருக்கு நேர்த்திக்கடனாக இன்னைக்கு செலுத்துவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் நாள் இன்னைக்கு. அதனால் இன்னைக்கு முருகர் வழிபாடு செய்ய மறக்காதீங்க. உங்களுக்கு தெய்வத்து மேலே நம்பிக்கை இல்லைன்னா இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு தெய்வத்து மேலே நம்பிக்கை வந்துடும். சரி, இன்னைக்கு முருகர் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வாங்க அதிரடியாக பார்க்கலாம். 7.5 வருடம் என்று சொன்னதுமே நம்ம நினைவுக்கு வருவது சனி பகவான் தான். வாழ்க்கையில் நாம் செய்த நல்லது கெட்டதற்கெல்லாம் பலனை அனுபவிக்கக்கூடிய காலமும் இந்த 7.5 வருடம்தான். ஒருவருக்கு 7.5 சனி துவங்கிவிட்டது என்றால் அவருடைய வாழ்க்கையில பிரச்சனை தொடரப்போகிறது என்று தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே அது அப்படி கிடையாது. நாம் செய்த நல்லது கெட்டதுக்கேற்ப நமக்கு பரீட்சை நடத்தப்படக்கூடிய காலம்தான் இந்த 7.5 சனி காலம். சனி பகவானே சொல்லியிருக்கிறார், தைப்பூச திருநாளன்று முருகப்பெருமானை எவர் ஒருவர் நான் சொல்லக்கூடிய முறைப்படி வழிபாடை மேற்கொள்கிறார்களோ அவர்களை நான் அதிகமாக சோதிக்க மாட்டேன் என்று. அப்பேற்பட்ட சனி பகவான் வாக்குனால சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் இன்றைய தைப்பூசத்தன்னைக்கு முருகப்பெருமானை இப்படி வழிபாடு செய்யுங்க. இந்த எளிமையான வழிபாடு என்னங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. வாங்க.
ஏழரை சனி காலத்தில் முக்கியமாக நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயம் எளிமை. ஆடம்பரத்தை விட்டுவிட்டு எளிமையாக இருந்து இயலாதவர்களுக்கு உதவி செய்தாலே போதும், சனி பகவானால் நமக்கு பிரச்சனை வராது. ஸோ இது ஒரு டிப்ஸு, இதை ஃபாலோ பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய நட்சத்திரமான பூச நட்சத்திரம் தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் நினைத்து இன்னைக்கு எவர் ஒருவர் எளிமையாக வழிபாடு மேற்கொள்கிறீங்களோ அவர்களை நான் எதுவுமே செய்ய மாட்டேன் என்று சனி பகவானை வாக்கு கொடுப்பதற்காக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது சனி பகவானை வாக்கு கொடுத்திருப்பதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தைப்பூசமான இன்னைக்கு முருகப்பெருமான எளிமையான முறையில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். தலைகணம், அகங்காரம், கர்வம் இவைகளை எல்லாமே எடுத்து மண்ணில் போட்டு புதைத்து விட்டு எளிமையான சாதாரண மனிதராக முருகன் கோவிலுக்கு இன்னைக்கு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு சென்று வரிசையில் நின்று முருகனுக்கு உகந்த பாடல்களை பாடி முருகனை மன உருகி வழிபாடு செய்துவிட்டு தைப்பூச திருநாளான இன்னைக்கு உங்களால் முடிந்த அன்னதானத்தை ஒரு சாதுகளுக்கு முதியவர்களுக்கு செய்தாலே போதும். சனி பகவானால் உங்களுக்கு எந்த தோஷமும் பிரச்சனையும் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஆக்சுவலி அந்த பழனி முருகனுக்கு தான் தைப்பூச திருநாள் ரொம்ப ரொம்ப விசேஷம். எல்லா முருகன் கோவில்கள்லையுமே தைப்பூச திருநாள் திருவிழாவாக கொண்டாடப்பட்டாலும் அந்த பணியில் இந்த விசேஷம் மிக விமர்சையாக நடைபெறும். அதாவது அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனியில் இன்றைய தைப்பூசம் ரொம்ப விசேஷமாக விமர்சையாக நடைபெறும். காரணம் என்ன தெரியுமா? அந்த இடத்துல தான் முருகர் ஆண்டி கோலத்தில் இருக்கிறார். எளிமை என்ற வார்த்தைக்கு உண்டான அர்த்தமே அந்த ஆண்டி கோலம்தான். அரச கோலத்தில் இருக்கிறான், சாது கோலத்தில் காட்சி தருகிறான். இந்த மாதிரி எந்த கோலமாக இருந்தாலும் இந்த ஆண்டி கோலம்தான் நிரந்தர கோலம். ஏன்னா நேற்று இருப்பது இன்று இல்லை. இந்த மாயையான போலியான வாழ்வில் எதுவுமே இல்லாமல் இந்த பூமிக்கு வந்து எதுவுமே இல்லாமல் பூமியிலிருந்து செல்கின்றோம். இதுவே முருகன் உணர்த்தக்கூடிய தத்துவம் பழனியில் ஆண்டிக்கோலம். இதுதான் பழனி மலையில் மெயினாக சொல்லப்படுகிறது. எதுவுமே நம்ம உலகத்தில் நிலையில்லை. இந்த மாய உலகத்தில் தேவைக்கேற்ப மட்டும் வைத்து கொண்டு தேவைக்கு அதிகமாக இருப்பதை இல்லாதவர்களுக்கு உதவி செய்யணும் என்பது தான் இந்த முருகர் வழிபாடுடைய நோக்கம். நீங்களும் இன்றைய தைப்பூச திருநாள் அன்று மிக மிக எளிமையான முறையில் முருகப்பெருமான மன உருகி வழிபாடு செய்து உங்களால் இயன்ற அளவுக்கு அடுத்தவர்களுக்கு அன்னதானத்தையும் உதவியும் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய ஏழரை சனிக்காலம் நிச்சயமாக கரடு முரடாக இருக்காது. முருகனுடைய ஆசையால் வாழ்க்கை சுகமான பணத்தை வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சுகமான பயணத்தையும் கொடுக்கும். அதனால் இன்னைக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருக வழிபாடு வந்து செய்யுங்க.
ஆக்சுவலி இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் எல்லாராலையும் பழனி முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்ள முடியாது. அதனால் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலே நான் சொன்ன முறைப்படி எளிமையான முறையில் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இன்றைக்கி நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போனாலும் அங்கேயும் க்யூவில் நிற்கிற மாதிரி தான் கூட்டம் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி தைப்பூசம்ல, அதனால் முருகனுக்கு ரொம்ப விசேஷ பூஜைகள் தான். அதனால் க்யூவில் நின்னாலும் பரவாயில்ல, நின்று முருகப்பெருமானை பார்த்து தானம் செய்துட்டு வாங்க. ஸோ இந்த தாள்களை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். அதே போல் இன்றைக்கி நிறைய முருகன் கோவில்களில் கால் காவோடு எடுக்கப்படும், அதாவது பால் காவடி இந்த மாதிரிலாம் நிறைய எடுக்கப்படும். அது நீங்கள் கலந்துருந்துருந்தீங்கன்னா ஓகே, கலந்துருக்காமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கு பின்னாடி முருகனுடைய இது வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கள்ல, அதனால் நீங்கள் 1 லிட்டர் இல்லைன்னா அரை லிட்டர் என்ற அளவுக்கு பாலை வாங்கி இன்றைக்கி முருகப்பெருமான் கோவிலில் அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வாங்க. அபிஷேகம் நடக்கும்போது அந்த பாலை அவங்க பயன்படுத்திக்குவாங்க. ஸோ இன்றைக்கி முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்தால் பாவங்கள் எல்லாமே வந்து கரையும் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பாவம் கரைந்தாலே சனினால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து நாம் தப்பிக்கலாம். அதனால் பாவம் கரையறதுக்கு இன்றைக்கி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பால் அபிஷேகம் செய்திடுங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னதானங்கிறது நான் வந்து சொல்லியிருந்தேன்ல, அந்த தானம் என்ன வந்து செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய மாதிரி நீங்கள் தானம் வந்து செய்யணும். தயிர் சாதம், லெமன் சாதம் இந்த மாதிரி சாதங்கள் வந்து தானம் செய்யணும். அதுலேயும் தயிர் சாதத்தில் மாதுளை பழம்லாம் உரித்து போட்டு அதை வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களோட சக்திக்கேற்ப உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு கொடுக்க முடியுமோ அவ்வளோ பேருக்கு கொடுக்கலாம். ஸோ ஒரு 2 பேருக்கு கொடுக்க முடிஞ்சாலும் கொடுங்க, இல்லை 10 பேருக்கு கொடுக்க முடிஞ்சாலும் கொடுங்க. ஆனால் இன்றைக்கி கொடுக்காம மட்டும் இருக்காதீங்க. முழு மனதோடு இன்றைக்கி நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இதனால் உங்களுடைய மனசு நிறைந்து உங்களுடைய வயிறும் நிறையும், உங்களுடைய குடும்பமும் வந்து நிறைவான செல்வத்தை பெறும். அதனால் நம்பிக்கையோடு இன்றைக்கி அன்னதானம் செய்ய மறக்காதீங்க. அதே போல் அன்னதானங்கிறது இன்றைக்கி 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா இந்த மாதிரி காயின்களை போட்டு செய்யக்கூடாது. வயிறார மற்றவங்களுக்கு சாப்பாடு போட்டு அன்னதானம் செய்கிறது தான் இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷல். அதனால் இன்றைக்கி தைப்பூசத்தில் அந்த மாதிரி தானம் செய்யுங்க. நிறைய பேர் கோவிலுக்கு போகும்போது அங்கே யாசகர்கள் வெளியே இருக்குவாங்கள்ல, அவங்களுக்கு 1 ரூபா 2 ரூபா போட்டுட்டு நான் தானம் செய்துட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி பண்ணால் பிரயோஜனம் கிடையாது. நான் சொன்ன மாதிரி சாதம் செய்து அதை தானம் பண்ணுறது தான் ரொம்ப சிறப்பு. ஸோ அதை மட்டும் இன்றைக்கி செய்யுங்க. முருகர் எந்த ரூபத்தில் வேண்டாம் வந்துமாலும் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். அதாவது எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வந்து உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார், உங்கள் குறையவும் தீக்குவார். அதனால் நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த நாளை வந்து இந்த மாதிரிலாம் வந்து செய்திடுங்க. ஆல்ரெடி தைப்பூச பரிகாரம், பௌர்ணமி பரிகாரம்லாம் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதையும் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் லிங்க் கொடுக்குற, வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. இல்லைன்னா சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் இந்த தாள்களை இப்போ நீங்கள் தெரிஞ்சது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்க தெரிஞ்சு பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இன்றைய தைப்பூசத்துடைய சிறப்பை தெரிஞ்சு இதெல்லாம் இன்றைக்கி இரவு செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.